ஏமா தேவி, உன் ஃபியூச்சர்ல நீ என்ன ஆக போற?
தாயாகும் போதுதான் ஒரு பெண்ணோட பிறப்பு முழுமை அடையுது. அதனால ஃபியூச்சர்ல ஒரு நல்ல தாயாக போறேன் சார்.
ஏ குருமூர்த்தி, நீ என்ன ஆக போற?
நான் தேவிக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு இருக்கேன் சார்.
அங்க பாரு, ஊத்துனது தேய்ச்ச மாதிரி இல்ல, தேய்ச்சதால ஊத்துன மாதிரி இருக்கு.
என்ன பெண்கள்லாம் மான்கள் மாறிடா, கிண்டல்லாம் பண்ணாதீங்க.
நீங்க சொல்றது கரெக்ட் சார். மீன் பிடிக்கிறவன் மீனவன், மான் பிடிக்கிறவன் மானவன்.
ச்சே, ஓட்டு மூடிடுச்சு.
என்ன பேபி ஆச்சு?
ஒரு மாசமா போடல, ஓட்டு மூடிடுச்சு.
நான் கேட்குற தப்பு தான், பட் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. உன்கிட்ட தானே கேட்க முடியும். ஒரே ஒரு வாட்டி உன்னை பண்ணிட்டுமா?
படிதான பத்தினி நினைச்ச இவன் பத்திரப்படி சுந்தரியா இருந்திருக்கல.
என்னடா ஆச்சு?
அவளை கேளுடா, அவளை கேளுடா, அவளை கேளுடா.
என்னமா ஆச்சு?
ஒரு மாசமா போடல, ஓட்ட மூடிக்கிச்சு.
ஓபியா கேக்குறல, ஓபியா?
என்ன கெட்ட வார்த்தை பேசுனீங்க?
அவங்க அம்மா இல்லையான்னு கேட்டோம், அத போய் கெட்ட வார்த்தைன்றா போல.
நோ, அத கொஞ்சம் ஸ்பீடா சொல்ல சொல்லுங்க. ஸ்பீடா தான் சொல்லையா
கொமால.
ஒரு வாரமா ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டு இருக்கா அப்படி.
ஓகே.
ஃபுல் டாக் டைம் இருக்குன்னு பேசிக்கிட்டே இருந்தா அப்படி.
ஓகே.
டாக் டைம் முடிஞ்சு வச்சு கொஞ்சம் மாபலிபுரம் வரைக்கும் வர முடியுமான்னு கேட்டா அப்படி.
என்ன விட உனக்கு வெறி அதிகங்கிறியா? ஏய், நான் 3 பிள்ளைய பெத்தவடா.
டிவி ரிப்பேர் பண்ண வந்தவனை எல்லாம் சந்தேகப்படுறாரா? ஆமா. எங்க கூப்பிடுங்க உங்க புருஷனை.
ஐயோ, அவன் யார் கூப்பிட்டாலும் போயிடுவான் மேடம்.
போன வாரம் எங்க வீட்டுல கூட தான் டிவி ரிப்பேர் ஆச்சு. ஒண்ணுக்கு 2 பேர் வந்தாங்க.
சத்தியமா இதுக்கு முன்னாடி இவ இவ்வளவு அழகுன்னு எனக்கு தெரியல மச்சான். அவ்வளோ அழகுடா.
எனக்கு இங்க இருக்க எல்லா ஃபிகருமே ரொம்ப அழகா தான் இருக்கு.
ஏய் கட் பண்ணு கட் பண்ணு, அப்பா லைன்ல வராரு, கட் பண்ணு கட் பண்ணு அப்பா. சொல்லுடா.
வேற யாரும் கிடைக்கலையாடா?
உங்க எல்லாரையும் சமாளிக்க நான் ஒருத்தன் போதாதா?
கூப்பிட்டதுனால தான் நீ போனேன். கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன். கூடுதலான போனேன், கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன். ஒரு கூப்பிட்டா போவேன்.
ஏ சி இல்ல, நான் என்னன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்க எல்லாரையும் சேர்த்து போட்டா.
தலைவர் திமிங்கலம் தான்.
நீங்க படுக்கும்போது எப்படி படுப்பீங்க?
ஜெட்டியெல்லாம் கைட்டிட்டு லுங்கி கட்டின்னு ஃப்ரீயா தாங்க படுப்பேன்.
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமழைச்ச.
தாத்தா எனக்கு கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷம். உன் பொண்டாட்டிக்கு முத ஆசீர்வாதம் நான் தான் பண்ணுவேன். சம்மதமா?
ரொம்ப தேங்க்ஸ்ரா.
நாசமா போ.
ஆமா, என் வாயால அந்த வார்த்தை சொல்ல வச்சிடாதீங்கன்னு சொன்னீங்க, அது என்ன வார்த்தை?
காவல்துறை உங்கள் நண்பன் சொல்ல வந்த.
குசும்பே சொல்லுன்றல்ல.
தா தா
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா ராஜா.
நல்லா கேளு சகோ, ரொம்ப அப்பாவியா இருந்த என்ன ஓவர் நைட்ல.
நீ ஏமா சோகமா இருக்க? உன்னைமா கல்யாணம் பண்ணிட்டான்? பண்ணிட்டான். உன்னை கல்யாணம் பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டான்?
ஷூட்டிங்ல வந்துடுறமா.
5:10க்கு போலான்னு இருக்கேன்.
ஏன் நல்லா தானே இருக்கு, 1500 போலாமே.
உனக்கு என்கிட்ட இருந்து ஏதாவது உதவி வேணும்னா கேளு.
2 இட்லி ஒரு வடை வேணும், கிடைக்குமா கண்ணு?
இப்ப எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான் இருக்கணுமா சார்? எனக்கு 3-4 ஆன்சர்ஸ் வரும் சார். அதை சொன்னா வாய் ஜாஸ்தின்றாங்க. நீங்களே ஒரு கேள்வி கேளுங்களேன், நான் 3 ஆன்சர் 4 ஆன்சர் கொடுப்பேன். அப்படியா? ம். உங்க அப்பா பேர் என்ன?
இந்தியாவை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? அவை யாவை?
இந்தியாவை 3 வகையாக பிரிக்கலாம். அவை மேலே உள்ள பகுதி மேட்டுப்பகுதி என்றும், மேலே உள்ள பகுதி மேட்டுப்பகுதி என்றும், கீழே உள்ள பகுதியை பள்ளத்தாக்கு என்றும், கீழே உள்ள பகுதியை பள்ளத்தாக்கு என்றும், இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியை சமவெளி என்றும் சொல்லுவார்கள் டீச்சர்.
டேய் பாஸ்கர் தானே நீ?
சிஸ்டர் எப்படி தெரியும்?
அதான் உன் பேரை பச்சையா சேவ் பண்ணி வச்சிருக்கானே பாஸ்கர்னு.
வணக்கம் சார்.
எஸ்.
இங்க சரக்கு கிடைக்குமா?
யா.
சரக்கு சரக்கு கிடைக்குமா?